ராகு கேது பெயர்ச்சி எப்போ ஆகுது அப்படின்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ராகு வந்து மீன ராசிலேருந்து கும்ப ராசிக்கும், கேது வந்து கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசி ராகு கேது வந்து பெயர்ச்சி ஆக போகுது. இப்போ இந்த பெயர்ச்சி வந்து தாக்கங்களை ஏற்படுத்துறதுனா நிச்சயமாக ஏற்படுத்துறது, நம்ம அதை அனுபவிக்க முடியும். ஒவ்வொருத்தர் பொதுவில் பார்க்க முடியாது தவிர ஒவ்வொருத்தர் தனி வாழ்க்கையிலையும் நான் பார்க்க முடியும். ஒருத்தருக்கு வந்து லைஃப்பில் நிறையா பிரச்சனைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு வந்து லைஃப் திடீர்னு மாறி புது வேலை கிடைச்சி அவங்க நல்லாகலாம். இந்த வாழ்க்கையில் நமக்கு பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துறது. அப்போ இந்த கிரகத்தினுடைய பெயர்ச்சிகள் வந்து நமக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்துது. இது வந்து ஒரு உருவத்துடைய ரெண்டு பேர் பகுதிகள். இந்த அதனால தான் ராகு கேதுன்றது சேர்ந்தா மாதிரி வரும். ஒரு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காரோ அதுலேருந்து ஒன் எயிட்டி டிகிரியில் கேது இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட தராசு அப்படி ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா, நடுவில் அந்த லைஃப் இருக்குல்ல, அது மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை தாங்குற மாதிரி இந்த ராகுன்றது ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றின்னு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக கிரகம் கிடையாது. ஒரு கிரகம் இருக்க இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து வெற்றிடமாக நமக்கு எந்த விதமான எந்த விதமான பலன்களை தருது அப்படின்னு சொல்லி பார்க்கறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். மேஷராசி, அந்த மேஷராசிக்கு ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷராசின்றது இதில் வந்து என்ன அப்படின்னா, மேஷராசி முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏழரை இந்த வருஷத்துல இந்த ராகுகேது பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை கொடுக்க போறதுன்னு பார்க்க போகிறோம். அவங்களுக்கு ஏற்கனவே ஆறாம் இடத்துல கேது இருக்கு இல்லையா? ஆறுல கேது இருக்கிறது வந்து உடல்நிலை கோளாறுகளை கொடுக்கும், தடைகளை கொடுக்கும், காரிய தடைகளை கொடுக்கும். பன்னிரெண்டுன்றது விரயஸ்தானம். அதனால மூணாம் மாசத்துலேருந்து அஞ்சாம் மாதத்துக்குள்ள காரிய தடைகள் இருக்கும், விரயங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் யாரானும் வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்காவது உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் அப்படின்னு வந்து மூணாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதம் வரைக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதில் இன்னொரு ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, இந்த ராகு வந்து அஞ்சாம் மாதம் பெயர்ச்சி ஆறது தான். அங்கேயே இருந்ததுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த மூணாம் மாதம் கடைசியில தான் பெயர்ச்சி ஆகுது இல்லையா? நாலாம் மாதம் ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், காரிய தடைகள் இருக்கும், நடக்காத மாதிரி வந்த காரியங்களெல்லாம் கை நழுவி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த இதெல்லாம் வந்து எப்போ மாறும் அப்படின்னா அஞ்சாம் மாதம், அஞ்சாம் மாதமே உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிடும். இது வந்து இப்போ கழிவிடன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பயிற்சி ஆகக்கூடிய அந்த கடைசி டைம் இருக்கு இல்லையா, அதனால இதனுடைய எஃபெக்ட் பெருசாக இருக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து சனி பெயர்ச்சி ஆனது பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருது. சனி மாதிரி ராகு பலன் கொடுப்பார். ஆனால் ராகு வந்து குருவோட வீட்டில் இருக்கான குரு மாதிரி பலன் கொடுப்பார். இந்த மேஷ ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்கார். இப்போ அவர் வந்து பிப்ரவரியே வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதனால் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து பெரிய இழப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா குரு மாதிரியே தான் ராகு பலன் கொடுக்கணும். பன்னெண்டாவது வீட்டில் குரு இருந்தாலும் சுபகாரிய செலவினங்கள் நடக்கும். அதனால் வந்து இந்த செலவினங்கள் கொஞ்சம் சுபமாகவே நடக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு அடுத்து என்ன நடக்கிறது அப்படின்னா, அஞ்சாம் மாதம் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு போயிடுறார். அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்துடுறார். ஸோ இப்போ உங்களுக்கு அஞ்சு பதினொன்றில் ராகு கேது இருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு ஒரு உத்தமமான ஒரு ஒரு பெயர்ச்சின்னு சொன்னோம். உங்கள் ராசியை பொறுத்தவரை ஐந்தாம் மாதத்துலேருந்து உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் தொடங்கும். உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா வந்து சூரியன் மாதிரி கேது பலன் தருவார் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்கும். பல பேருக்கு வந்து அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப மேஷ ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இது நல்ல காலமாக இருக்கும். நீங்கள்லாம் சீட்டு கே எதனா எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து பலவிதமான உதவிகள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்க, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிக நல்ல பலன்கள் நடக்கும். ஸோ இது மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலங்களாக இருக்கும். இப்போ ஏற்கனவே வந்து அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக மேஷ ராசிக்காரங்க வந்து வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. அதனால் வே அஃப்கோர்ஸ் தொழில் பண்ணுறவங்க பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தருடைய ஜாதகப்படி தான் அதெல்லாம் நடக்கும் அப்படின்றதுனால பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். முக்கால்வாசி பேர் வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க, நல்ல உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க, முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மேஷ ராசிக்கு நம்ம பண்ணலாம். இந்த மேஷ ராசியில் அவங்க என்னென்னா, இந்த வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இது வரைக்கும் ஒர்க் ப்ரெஷர் இருந்திருக்கும், வேலை கடுமையாக இருந்திருக்கும், உடல்நிலை பாதிப்புகள் இருந்திருக்கும், எதையும் கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இந்த ராகுகேது பயிற்சினால அதுலேருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒர்க்கு தொழிலாளிகள் கூட வேலை பார்க்குறவங்க அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ராகுனால நடக்கும். ராகு பதினோராம் இடத்துக்கு போகிறதுனால பல விதத்தில் மன விருப்பங்கள் நிறைவேறும், கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். இது வரைக்கும் ராகு கேதுனால, ராகு கேது வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் பிரச்சனை கொடுத்துருக்கும், ஜென்மத்தில் இருக்கும்போதும் பிரச்சனை கொடுத்துருக்கும், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் பிரச்சனை கொடுத்துருக்கும். இப்போ அந்த ராகு கேது பிடியிலேருந்து நீங்கள் விலகுறீங்க. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், சனியோடைய பிடியிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியானது இந்த ராகுவை பார்க்கறது. குரு பார்வை வேற ராகுவுக்கு வந்துடுறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு இருக்கு. அது நம்ம அது மூலமாக வந்து உங்களுக்கு நீங்கள் எது வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா விதமான காரியங்களும், தடைகளாகிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தை நோக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்துல தான் பயணிக்கிறார். ஸோ அதனால் குரு வைப்ரேட் பண்ணிக்கிட்டே வருவார். அதனால் புதிய முயற்சிகள், மூணாம் இடம்ன்றது புதிய முயற்சி. ஸோ குரு பகவான் உங்களுக்கு பயிற்சியாகி மூணாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் புதிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நீங்கள் அதனால தான் சொன்னேன், ஏற்கனவே நீங்கள் இது வரைக்கும் தள்ளி போயிட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். பலவிதமான ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகும். ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் சைன் சைன் ஆகாமல் இருந்ததெல்லாம் சைன் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதுதான். இப்போ இப்போ ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ண ப்ரொமோஷன் கிடைக்கும், அந்த மாதிரி வந்து கிடைக்கும். இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தா நீங்கள் விரும்பின இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல விதங்களில் உங்க உங்களுக்கு நன்மை நடக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் வந்து பளிச்சிடும். உங்கள் நல்ல ஞாபக சக்தி வந்து கூடும். ஏன்னா அஞ்சில் வந்து கேது இருக்கிறதுனால அது அது மாதிரியான விஷயங்கள். அந்த அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு மிக நட்பான கிரகம் அப்படின்றதுனால அங்கே வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள்லாம் ஏற்கனவே தடங்களாக இருந்தது. இந்த கான்ட்ராக்டர்ஸ் மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் அரசாங்கத்திலேருந்து வர வேண்டிய காசெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்து வரும். இதுதான் வந்து ராகுகேது பயிற்சிக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இதே ராகு வந்து உங்களோட உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் இருந்தாலும் தன்னோட சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது சனி பகவானுடைய பலனை அவர் கொடுப்பார். சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பன்னெண்டுல இருக்கார். ஆனால் அவர் உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்றுக்கு அதிபதியாக இருக்கார். அதனால வேலை மூலமாக உங்களுக்கு இன்னும் பேரையும் புகழையும் நல்ல முன்னேற்றங்களையும் அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து வழங்குறார். இந்த டிசம்பர்லேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரைக்கும் ஆகஸ்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். வீட்டில் வந்து பலவிதமான நற்காரியங்கள் நடக்கும். இடம், நிலம், வீடு, வாகனங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொழில் ரீதியாக நல்ல முறையில் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடந்துட்டு வரும். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது தான் பூமி காரகன் அவர் அப்படின்றதுனால உங்களுக்கு ராசிக்கும் அதிபதின்றதுனால உங்களுக்கு நீங்கள் வா வண்டி வாகனங்களில் போகும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட்லேருந்து டிசம்பர் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் வந்து உங்களுடைய வாகனங்கள் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும். அது மாதிரி வாகனங்களை ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேர் வந்து புதிய தொழில்கள் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அந்த வேலையில் ஒரு சில பிரச்சனைகளை இடைஞ்சல்களை சந்திக்க வேண்டி வரலாம். வயசானவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ராகு செவ்வாயோட நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலம் வந்து ஆகஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ராகுகேது பயிற்சி வந்து பல விதத்தில் வேலை பார்க்குற தொழில் செய்கிறவங்க நட இது மாதிரி நடக்கும். இதே மாதிரி வந்து வீட்டு குடும்ப பெண்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து பல விதத்தில் நன்மைகள் கிடைக்கும். பெண்களுக்கு உயர்வு கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையாட்டு இருந்த லைஃப் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும். பல பேர் வந்து குடும்பத்தை பிரிஞ்சிருப்பீங்க. பல பேர் வந்து குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சால்வ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல உயர்வான காலங்களாக இருக்கும். மாணவர்கள் அவங்க படிப்பு அது சம்மந்தமான விஷயங்கள் நல்ல உயர்வுகள் நடக்கும். அது மாதிரி அவங்களுக்கும் நல்லா தான் இருக்குது. அதனால் இந்த ராகுகேது பெயர்ச்சின்றது மேஷ ராசியை பொறுத்தவரை மிக நல்ல பலன்களை கொடுக்கறதுக்காக வரப்போகிறது. ஏதாவது ஒன்று வந்து நமக்கு பிரச்சனையாக இருந்தால் ஒரு கிரகம் ஒரு நல்லா இருக்கும் இல்லையா? அது மாதிரி வந்து இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி மிக நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு. ராகுகேது பரிகார ஸ்தலம் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போய் வணங்கலாம். இதுதான் முதல்ல. இதுக்கு அடுத்து வந்து துர்க்கையை வணங்கலாம். துர்க்கை பக்கத்தில் இருந்தால் போய் வணங்கலாம், அது ரெண்டாவது. இதுக்கு அடுத்து வந்து வாராகி அம்மன் இருந்ததுன்னா வணங்கலாம், இது மூணாவது. இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகள் எப்படி இருக்கோ அது சம்மந்தமாக போய் நீங்கள் வணங்கிக்க முடியும். ஒரு விளக்கு போடுங்க, ஒரு அவி சுவாமி எனக்கு இதான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. பட் வந்து நம்ம நம்ம சுவாமிக்கு அன்பாக போய் செய்யணும். நம்ம நம்மளாக வந்து விருப்பப்பட்டு செய்யணும். அப்படி செய்யும்பொழுது நமக்கு அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். எல்லோருக்கும் நன்றி.